siragadikka aasai serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் கிறிஸை பெங்களூருக்கு அனுப்பலாம் அப்படின்னு பிளான் போட்டதுனால நம்ம மனோஜை மிரட்டணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ரோகிணி கல்யாண கல்யாணியோட ஆவி தான் உடம்புல புகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணி நம்ம மனோஜை மிரட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம மனோஜ் கிறிஸுக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ ரோகிணி என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜை அழகாக ஒரு டிராயிங் மாதிரி வரைஞ்சி அதை கிறிஸுக்கிட்ட கொடுத்து நீ தான் வரைஞ்சேன்னு போய் மனோஜுக்கிட்ட காமி அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி கிறிஸும் அந்த டிராயிங்கை எடுத்துகிட்டு வந்து மனோஜுக்கிட்ட காமிக்க, சூப்பராக இருக்கே, உனக்கு இவ்வளோ திறமை இருக்கா அப்படின்னு மனோஜ் நம்ம கிறிஸை பாராட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை பார்க்குற விஜயா அந்த பிக்சரை வாங்கி, அதாவது அந்த டிராயிங்கை வாங்கி கிழிச்சு எரிஞ்சிடுறாங்க. ஸோ மனோஜுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இப்போ மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே இதுக்கப்புறம் கிறிஸுக்கிட்ட நல்ல விதமாக பழக போகிறாப்புல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஏற்கனவே நல்லவன் அப்படிங்கிறதுனால மனோஜுக்கும் பிடிச்சி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த விஜயா தான் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.